ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. அத்தியாயம் காந்தர்வ வேதம். அவன் என்ன புரட்டிவிட்டானா என்று சாதாரணமாக ஒரு வழக்கு இருக்கிறது. புரட்டுவதற்கு என்ன இவ்வளவு முக்கியத்துவம்? யோசித்து பார்த்தால் முறைப்படி புரட்டுவது ரொம்பவும் பெரிய அர்த்தமுள்ள விஷயம் என்று தெரிகிறது. அநேக கலைகள் புரட்டுவதனாலே தான் பிறந்திருக்கின்றன. இத்தனை புஸ்தகங்கள் நம்மிடம் இருக்கின்றன. ஒரு சில எழுத்துக்களை புரட்டி புரட்டி வைத்து வார்த்தைகள் ஆக்கியதால் தானே இத்தனை புஸ்தகங்களும் வந்திருக்கின்றன. நம்மை விட இங்கிலீஷ்காரர்களுக்கு எழுத்து இன்னமும் குறைவு. 26 எழுத்துக்களை புரட்டிவிட்டு ஏராளமாக எழுதிவிட்டார்கள். அந்த புரட்டலில் ஒரு முறை ஒரு அழகு இருந்துவிட்டால் கலையாகிறது. நமக்கும் வார்த்தைகளே தெரிகின்றன. கவியும் அந்த வார்த்தைகளைத்தான் புரட்டி வைக்கிறான். உடனே அதில் ரசம் பிறக்கிறது. கவியை கொண்டாடுகிறார்கள். நாம் வார்த்தையை புரட்டி எழுதினால் அதை யார் மதிக்கிறார்கள்? தாகூர் மாதிரி ஒருவர் புரட்டும்படி புரட்டினால் ஏகப்பட்ட மதிப்பு உண்டாகிறது. அக்ஷர லட்சம் என்கிறார்கள். சித்திரக்கலையும் இப்படியேதான். வர்ணபாட்டிலையும் பிரஷையும் வைத்துக்கொண்டு நாம் புரட்டுவது நஞ்சகமாக இல்லை. ஆனால் சைத்ரிகன் அதே வர்ணங்களை புரட்டுகிறபடி புரட்டினால் அது ஆனந்தம் தருகிறது. சங்கீதமும் புரட்டல்தான். நாம் எல்லோரும் சத்தம் போடுகிறோம். அந்த சப்தத்தை ஸ்வரங்களாக பாகுபடுத்தி இதற்கப்புறம் இது என்று அழகாக புரட்டி வைத்தால் இன்பம் உண்டாகிறது. நன்றாக புரட்டினால் நிறைய இன்பம் உண்டாகிறது. புரட்டலில் நிபுணனாக இருப்பவனுக்கு ஒரு மணிக்கு 200-300 ரூபாய் தருகிறோம். நாம் சத்தம் செய்தால் ஓய வைப்பதற்கு பணம் கொடுக்கலாம். புரட்டல் இன்பம் இப்படிப்பட்டது. நமது தொண்டை என்கிற மாம்ச வாத்தியத்தில் காற்றை புரட்டுகிறோம். தவிர சங்கீத வாத்தியங்கள் பல இருக்கின்றன. எல்லாவற்றுக்கும் இந்த புரட்டல் மாத்திரம் பொது. தவில், மிருதங்கம், கஞ்சிரா போன்ற சர்ம வாத்தியங்களில் தோலில் புரட்டுகிறார்கள். வீணை, தம்பூர், ஃபிடில் போன்ற தந்தி வாத்தியங்களில் தந்தியில் புரட்டுகிறார்கள். இந்த வாத்தியங்களில் புரட்டுகிறவர்களுக்கு புரட்டுகளுக்கு நடுவே இழைந்து வரும் அனுரணனம் என்ற இழைப்பு ஒலி நயமான இன்பம் தருகிறது. ஒரு தரம் மீட்டினால் உண்டாகும் ஒலி இழுத்து கொண்டே இருக்கிறது. முதல் மீட்டில் உண்டான ஒலி நீடித்து இரண்டாவது மீட்டில் எழும்பும் ஒலியோடு கவ்வி நிற்கிறது.
இதுவே அனுரணனம். புல்லாங்குழல், நாயனம் போன்ற துவாரமுள்ள ரந்திர வாத்தியங்களில் காற்றை புரட்டுகிறார்கள். ஹார்மோனியமும் ஒரு விதத்தில் ரந்திர வாத்தியம்தான். அதில் வாய்க்கு பதில் துருத்தி இருக்கிறது. புல்லாங்குழலிலும் நாயனத்திலும் துவாரங்களை விரலால் மாற்றி மாற்றி அடைத்து திறக்கிறார்கள் என்றால், ஹார்மோனியத்தில் பில்லைகளை மாற்றி மாற்றி அழுத்தி எடுக்கிறார்கள். தத்துவம் ஒன்றுதான். சப்தத்தோடு புரட்டுவதோடு அங்கங்களை புரட்டிவிட்டால் நாட்டியக்கலை உண்டாகிறது. சங்கீதத்தில் காதால் கேட்டு அர்த்த ஆனந்தமும் ஸ்வர ஆனந்தமும் பெறுகிறோம். நாட்டியத்தில் இவற்றோடு கண்களால் பார்த்து அங்க சர்ய ஆனந்தமும், அதாவது அங்கங்களை முறைப்படி அசைப்பதால் புரட்டுவதால் ஏற்படுகிற இன்பமும் பெறுகிறோம். நவரச உணர்ச்சிகளை விளக்குகிற அங்க அசைவான அபிநயம் மட்டும் இல்லாமல் நவரசம் இல்லாத வெறும் அங்கச்சரியை, அங்கப்புரட்டு மட்டுமே ஆனந்தம் தருவது உண்டு என்பதால் தான் நிருத்தியம் என்ற கலை ஏற்பட்டிருக்கிறது. ஈஸ்வரனுக்கு செய்கிற 64 உபசாரங்களில் சங்கீதத்தோடு கூட நிருத்தமும் உபசாரமாக சொல்லப்படுகிறது. கீர்த்தனத்தில் சப்தம், அர்த்தம், லயம் யாவும் சேர்ந்து இன்பம் தருகின்றன. ஸ்வரம் பாடும்போது சப்தமும் லயமும் மட்டும் இன்பம் தருகின்றன. ராக ஆலாபனத்தில் வெறும் சப்தம் மாத்திரம் ஆனந்தம் தருகிறது அல்லவா? நிருத்தத்தில் வெறும் அங்கச்சரியை மட்டும் லயத்தோடு சேர்ந்து ஆனந்தம் தருகிறது. இந்த கலைகள் யாவும் காந்தர்வ வேதம் எனப்படும். கந்தர்வர்கள் உற்சாகப் பிறவிகள். அவர்கள் எப்போதும் பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் இருப்பார்கள். மனதுக்கு உற்சாகம் தரும் கலைகளுக்கு இதனாலேயே காந்தர்வ வேதம் என்ற பெயர் ஏற்பட்டிருக்கிறது. இத்துடன் காந்தர்வ வேதம் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. சமஸ்தலோகா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.